ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நான் அன்பின் சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே கூட உங்களை பார்க்க செய்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை செய்வாராக. தேவ பிரசன்னம் ஒரு பாடல் மூலியமாக நம்ம ஆரம்பிக்க போகிறோம். கர்த்தர் மகிமைப்படுத்துவார். பாடுவேன், மகிழ்வேன், கொண்டாடுவேன். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து நாமத்தை மகிமைப்படுத்த போறோம். என்னோடு இணைந்து பாடலாம். சில சரணங்களை பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். பாடுவேன், மகிழ்வேன், கொண்டாடுவேன். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவேன். பாடுவேன், மகிழ்வேன், கொண்டாடுவேன். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவேன். அக்கினி மதில் நீரே, ஆறுதல் மழை நீரே. அக்கினி மதில் நீரே, ஆறுதல் மழை நீரே. திக்கற்ற துணை நீரே, இருளின் வெளிச்சம் நீரே. திக்கற்ற துணை நீரே, இருளின் வெளிச்சம் நீரே. நன்றி நன்றி நன்றி. பாடுவேன், மகிழ்வேன், கொண்டாடுவேன். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவேன். பாடுவேன், மகிழ்வேன், கொண்டாடுவேன். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவேன். துய் நிற்கும் மருத்துவரே, என் துதிக்கு பாத்திரரே. துய் நிற்கும் மருத்துவரே, என் துதிக்கு பாத்திரரே. பெலனெல்லாம் நீதானையா, என் பிரியமும் நீதானையா. பெலனெல்லாம் நீதானையா, என் பிரியமும் நீதானையா. நன்றி நன்றி நன்றி. பாடுவேன், மகிழ்வேன், கொண்டாடுவேன். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவேன். பாடுவேன், மகிழ்வேன், கொண்டாடுவேன். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவேன். அப்பா அக்கினி மதில் நீரா இருந்தீரேப்பா, துதிக்கு பாத்திரரா இருந்தீரே ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாளிலே கூட நாங்கள் ஜெபிக்கும் போது ஆண்டவரே இந்த நாம மகிமைப்படுத்தும். ஆண்டவரே, துயனிற்கு மருத்துவராய் இருந்தீரேப்பா. ஆண்டவரே, அக்கினி பதிலாய் இருந்தீர் ஆண்டவரே. அப்பா, மரு தேவ கிருபையினால் எங்களை தாங்கி நடத்துகிற அப்பா, அந்த ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தினாலே அப்பா, அவர்கள் துயரமா இருப்பார்கள், வேதனையா இருப்பார்கள். அப்பா, நீர் ஒரு மருத்துவராக இருக்க முடியாது. ஹாஸ்பிட்டல் ஆண்டவர் ஐசியூல ஆண்டவரே அநேக பேர் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே முடியாத சூழ்நிலை இருக்கலாம், டாக்டர்கள் கைவிட்டு இருக்கலாம். இயேசப்பா, என் தேவனாகிய கர்த்தர் நீர் புது கிருபை தந்து புது அபிஷேகத்தை தந்து அப்பா புது ஜீவனை தரும்படியா செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே அற்புதங்களை அதிசயங்களை காண பண்ணுங்கப்பா. உங்க நாம மகிமைப்படுத்தும். படுத்த மருத்த லாசரு உயிரோடு எழுந்து வா என்று சொன்னீரே. பெட்ல படுத்த படுக்கையா இருக்கிற எழுந்து முடியாத சூழ்நிலை இருக்கிற என் அன்பு சகோதர சகோதரி பிள்ளைகளை தொடும்படியா செபிக்கிறேன். உம்முடைய அபிஷேகக்காரம் தொட்டு தூக்கும்படியா செபிக்கிறேன். வியாதிஸ்துகள் யாரும் இருக்கக்கூடாது இந்த பூமியில. ஆண்டவரே, நீதான் மெய்யான தேவன் என்று உம்மை ருசி பார்த்து உம்மை அறிந்து கொள்ள என் தேவன் உதவி செய்ய முடியாது செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.